இந்த சங்கீதம் தாவீதின் சங்கீதம். இதுக்கு நிறையா எதனால் இந்த சங்கீதம் பாடப்பட்ட சூழ்நிலைன்றது நிறையா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காரணம், உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு போன போது தாவீது மகிழ்ச்சியாக தாவீதும் அவரோட சேர்ந்தவங்களும் பாடலாக அந்த சங்கீதத்தை பாடினாங்கன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சங்கீதம் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துகிட்டு போகிறப்ப லேவியரும் ஆசாரியரும் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு அந்த உடன்படிக்கை பெட்டியை அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வருகை ஞாயிறு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் அப்படின்ற ஒரு பண்டிகை வரும்போது அது அந்த ஸ்டேட்டுக்கோ அந்த இந்தியானா இந்தியாவுக்கு மட்டும்தான். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஒரே கிறிஸ்து வருகையின் பண்டிகை இந்த கிறிஸ்மஸ் மட்டும்தான். இதுலேயே எல்லாருமே இப்போ கிறிஸ்து தான் பிறந்திருக்காரு, உலகமே இதை கொண்டாடுது. எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் போங்க, அங்கே கிறிஸ்மஸை கொண்டாடுற கொஞ்சமாக கூட்டமான மக்களாச்சும் இருப்பாங்க. இதே ஃபாரினில் போயிட்டு தீபாவளி என்ன பொங்கல் என்னன்னெலாம் கேட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது. உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற கிறிஸ்து வருகையின் ஒரே பண்டிகை நம்மளோட கிறிஸ்மஸ் மட்டும்தான். இப்போ இந்த சங்கீதத்தில் பாருங்க, தாவீது தீர்க்க தரிசனமாக கிறிஸ்துவின் வருகையை சொல்லியிருக்கார். அதான் அந்த சங்கீதம். இப்போ 22ஆம் சங்கீதம் பாருங்களேன், கிறிஸ்து மரணம் அடைந்ததை பற்றி இருக்கும். 23ஆம் சங்கீதம் பாருங்களேன், கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை காத்துக்குவாருன்னு சொல்லிட்டு கிறிஸ்து நமக்கு மேய்ப்பராக இருக்கிறத பற்றி இருக்கும். இந்த 24ஆம் சங்கீதத்தை தீர்க்க தரிசனமாய் கிறிஸ்துவின் வருகையை குறித்து தாவீது பாடிய இந்த ஒரு சங்கீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு இது பாருங்க, முதல்ல 7வது வசனம், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 7 வசனத்துலேருந்து 10 வசனத்துக்குள்ளே அந்த மகிமையின் ராஜா மகிமையின் ராஜான்னு 5 தடவை வந்திருக்கும் பாருங்க. 3 வசனம் தான், அதில் மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார்னு சொல்லிட்டு அதில் 5 தடவை வந்திருக்கும். இப்போ மகிமையின் ராஜா யார், அவர் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அந்த முதல் வசனம் பாருங்களேன், பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. பூமி மட்டும் இல்லை, அதில் நிறைஞ்சிருக்க அத்தனையும், பூமியும் அதன் நிறை, பூமி கர்த்தருடையதுன்னு சொல்லலை, பூமியும் அதன் நிறைவும் அதிலுள்ள குடிகள், நம்ம எல்லாருமே யாரோட அவங்க? கர்த்தரோடவங்க. பூமியும் அதில் நிறைஞ்சிருக்கிறதும் அதில் உள்ள குடிகளும் எல்லாமே கர்த்தருடையது. அப்போ அவர் தான் யாரு? மகிமையின் ராஜா. அவரை நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடணும், வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றார். இப்போ பூமி கர்த்தருடையதுன்னு சொன்னால் நம்மளாம் எதுக்கு, நமக்கு பூமிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நம்ம லீஸுக்கு இருக்கோம். சாமி எப்போ கூப்பிட்றாரோ படைச்சிருக்காரு. அவர் நமக்குன்னு நம்ம படைச்ச அன்னைக்கே நமக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார். இந்த டேட்டில் நீ இந்த மாதிரி வந்து என்கிட்ட சேர்ந்துருவேன்னு சொல்லும்போது நம்ம லீஸுக்கு இருக்கோம் பூமியில். பூமி நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம கடவுளோட பூமி இது. நம்ம கடவுளோட பூமியில் நம்ம ஒரு லீஸுக்காக நம்ம இருக்கிறோம். அப்போ வானம், பூமி, சூரியன், சந்திரன், இயற்கை, மலை, நம்ம என்னெல்லாம் பார்க்குறோமோ அவரால் உண்டாக்கப்பட்டது அத்தனையுமே அவருக்கு தான் சொந்தம். அப்போ பூமியை ரெண்டாவது வசனம் பாருங்க, அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். ஆதியாகமம் 1ல பார்த்தீங்கன்னாலே தெரியும், தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த சங்கீதத்தில் தாவீது ஒரு 3 கொஸ்டின் கேட்குறார். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவா? யார் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைச்சிருப்பா? யார் இந்த மகிமையின் ராஜா? 3 கொஸ்டின் தான். அதற்கு பதிலே அவரே சொல்றார். இப்போ இந்த சங்கீதம் 24 சங்கீதம் 15 பாருங்களேன், ரெண்டு சங்கீதமுமே ஒன்று தான். சரி, 24ஆம் சங்கீதம் பக்கத்தில் 15ன்னு குறித்து வச்சுக்கிங்க, 15ஆம் சங்கீதத்துக்கு பக்கத்தில் 24ன்னு குறித்து வச்சுக்கிங்க. ரெண்டுமே ஒரே சங்கீதம், ஒரே ஆன்சர் தான். நீங்கள் வீட்டுக்கு போய் பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதே சங்கீதம் தான் இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? இதே கொஸ்டின், இதே ஆன்சர் எல்லாமே இந்த 24வது சங்கீதத்தில் இருக்கிறது தான் இந்த 15வது சங்கீதத்திலையும் இருக்குது. இப்போ அவருடைய பர்வதத்தில் யார் ஏற முடியும்? யார் அவர்கிட்ட சேர முடியும்? அவர்கிட்ட போய் நம்ம போகணும்னா, பர்வதத்துக்கு நம்ம போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? கைகளில் சுத்தம். கடவுள் நமக்கு 2 கை இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க. கடவுள் நமக்கு 2 கைகளை கொடுத்துரு. கைகளில் சுத்தம்னா என்ன? கழுவிட்டே இருக்கிறதா? இல்லை. கை சுத்தம்னா நம் பணி செய்யும் இடங்களில் ஒருத்தருக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது, ஒருத்தர்ட்டேருந்து நம்ம எதுவும் கைவிட்டு வாங்கக்கூடாது. கர்த்தர் கொடுத்த அந்த கையால் எல்லாரையும் ஆசீர்வாதம் தான் பண்ணணும். யாரையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெரிய சண்டை வந்துட்டா மண்ணை வாரி தூவி, ஐயோ நீ நாசமாக போவ, நீ அப்படி போவ, நீ இப்படி போவன்னு சொல்லி என்ன செய்கிறோம்? கோவத்தில் அவளே சபிக்கிறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. கைகளால் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். கைகளால் மற்றவர்களை அந்த கையால் ஆசீர்வாதம் தான் பண்ணணும். அதனால தான் கைகளில் சுத்தமானவங்க. மாசில்லாதவர்கள் அப்படின்னா சுத்தமான இருதயம். சுத்தமான இருதயம்னா அப்போ அழுக்கான இருதயம் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். மாசில்லாத இதயத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். அழுக்கான இதயத்தை கர்த்தர் விரும்புறதில்ல. ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்காம இருக்கிறதுனா சிற்றின்பங்கள், சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் தேவையில்லாத ஆசைகளை நம்ம வரவழைச்சு நம்மளே நம்மளா கடன்காரர்களாக ஆக்கிக்கிறது தான் அந்த சிற்றின்பம். அப்புறம் பொய் சத்தியம், சின்ன விஷயமா ஐயோ சத்தியமாக நான் செய்யவே இல்லை, ஐயோ சத்தியமாக, சின்ன குழந்தைங்களை பாருங்களேன் சொல்லுதுன்னா பெரியவங்க கூட டக்குன்னு என்ன செய்வோம், இல்லவே இல்லைங்க சத்தியமாக இதை செய்யவே இல்லைங்க, இதை நான் தொடவே இல்லைங்க, ஐயோ சத்தியமாக நான் அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு பொய் சத்தியம் சொல்கிறோம் பாருங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம், நம்ம சொல்கிறது உண்மையாக இருக்கலாம். அந்த மாதிரி சத்தியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எங்கே பிரவேசிப்பாங்களாம், அவருடைய பர்வதத்தில் பிரவேசிப்பாங்க. அவங்க தான் அவங்க கிட்ட முடியும். அப்படின்னா என்னன்னா முழு பரிசுத்தம் இருக்கணும். பர்வதத்தில் ஏறுவதற்கு கத்தர்ட்ட சீயோனுக்கு நம்ம போகிறதுக்கு முழு பரிசுத்தம் நம்மள்கிட்ட காணப்பட வேண்டும். கத்தர் வந்து யார் இந்த மகிமையின் ராஜா அப்படின்னு கேட்குறாங்க. யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமை உள்ளவர், அவர் பராக்கிரமம் உள்ளவர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர், அவர் தான் சேனைகளின் கர்த்தர், அவர் தான் எல்லாமே, அவர் தான். இப்போ சாமி பிறந்திருக்காரு, ஏசாமி பிறந்திருக்காருன்னு அவரை சின்ன குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆறாரோ ஆறாரோன்னு பாட்டு பாடிக்கிட்டே இருந்துட்டு செய்கிற தப்பெல்லாம் அவரை குழந்தையாவே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவர் எரிச்சல் உள்ள தேவன். நம்ம செய்கிற தவறுகளை எல்லாம் அவர் கண்ணு நம்ம மேலே நோக்கமாக இருக்குது. நான் பாதாளத்தில் போய் படுக்க போட்டாலும் அங்கே இருக்கீங்க, நான் மேலே ஏறினாலும் அங்கே இருக்கீங்க, நீங்கள் கீழே இறங்கினாலும் எங்கே இருக்கீங்கன்னா அப்போ அவருடைய கண்கள் நம்மை சுற்றிலும் நோக்கமாக இருக்கிறது. நம்ம செய்கிற தவறுக்கு அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு தடவை பார்ப்பார், மன்னிப்பார், அப்புறம் மன்னிப்பார். அதுக்காக நம்ம தவறுகள் மேலே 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 செய்யும்போது அவர் அதை பார்த்துட்டு இருக்கும். அதனால நம்ம ஏசாமி குழந்தை குழந்தை குழந்தைன்னு அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க. கிறிஸ்து பிறந்திருக்கார் நமக்காக, அவ்வளோதான். அவர் வந்து பராக்கிரமம் உள்ளவர், சேனைகளின் கர்த்தர். அப்போ அவரை குறித்த பயம் நமக்கு ஒரு தவறு செய்யும்போது மனசுக்குள்ளார என்ன செய்யணும், இருக்கணும். ஐயோ கர்த்தர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், அவருடைய கண்கள் என் மேல் நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா தவறுகள் செய்யும் போது அதை யோசித்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு கர்த்தருடைய உதவியை நாடி தான் நம்ம அந்த காரியத்தை செய்யணும். அப்போ அவர் வருகை நமக்கு சந்தோஷம்தான். அவர் வருகை நம்ம இல்லத்தில் மாத்திரம் இல்லை, நம்மளோட உள்ளத்துலேயும் அவரை ஏற்றுக்கணும். அந்த உள்ளத்தில் ஏற்றுக்கும் போது மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறதுக்கு நம்ம இதயத்தை என்ன செஞ்சுக்கணும், திறந்து கொடுக்கணும். இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் ஒரு சிறியரில் ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அது எனக்கே செய்தீர்கள். பெருசாக நம்ம போய் நின்று ஒரு 50-100 புடவைக்கு வாங்கி ஏழைங்கெல்லாம் யாராக இருக்கான்னு தெரு தெருவாக பார்த்து கொடுக்கறதில்ல. நம்மளால் 10 ரூபாய்க்கு ஒரு ஏழைக்கு ஒரு உதவி, அது அவங்க முகத்தில் பார்க்கும் சிரிப்பு நமக்கு ஒரு சந்தோஷம். அதனால் தேவன் நம்ம மேல என்ன செய்வார், பிரியப்படுவார். அதனால் ஒரு சிறிய உதவியை செய்கிறது, மற்றவங்க மேலே அன்பாக இருக்கிறது, இதுதான் கிறிஸ்மஸ். அப்போ யார் வாசலை திறந்து வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் வருவார். பூட்டிய வாசலில் போய் நம்ம போய் நிற்போமா?
எந்த வாசல்? இப்போ யாராவது கெஸ்ட் வராங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எங்கள் வீடு திறந்தே இருக்கும், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். அப்போ அந்த திறந்த வீட்டுக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம்? சந்தோஷமாக என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போகிறேன். அதே மாதிரி தான் கர்த்தரும் நம்ம வாசலை திறந்து வச்சோம்னா சந்தோஷமாய் அவர் உட்பிரவேசிப்பார். நம்ம பூட்டி வச்சோம்னா என்ன செய்ய மாட்டார்? அவர் ஒரு பொழுதும் வரமாட்டார். அப்போ மகிமையின் ராஜா நம்முடைய ஆலயத்தில், நம்முடைய இல்லத்தில், நம்முடைய உள்ளத்தில் பிரவேசிக்க நம்முடைய இதயமாகிய வாசலை என்ன செய்யணும்? அவருக்கு நம்ம திறந்து கொடுக்கணும். இந்த கிறிஸ்மஸ் காலம் ஏழை எளிய மக்களுக்கு நம்ம அநேக உதவியை செஞ்சு அவங்களோட சந்தோஷத்தில் நம்ம சந்தோஷத்தை பார்க்கணும். கர்த்தருடைய சந்தோஷத்தை நம்ம பார்ப்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமீன்.